அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மலக்கிருமி நோய். மலம் மலக்கிருமி நோய் வந்து மலத்தில் சில பேருக்கு சின்ன சின்ன பூச்சி வந்துன்னே இருக்கும். எவ்வளோ உணவு சாப்பிட்டாலும் உடம்புல சக்தி இல்லாமல் போயிடும். அதை வந்து பூரணமாக சரி பண்ணுறதுக்கு ஒரு எளிய மருத்துவ முறை சொல்கிறேன். இதை எங்கள் வீட்டிலேயே செஞ்சியும் பயன்படுத்தலாம். அப்படி உங்களால் செய்ய முடியலனாலும் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த மருந்தை வாங்கி பயனடையலாம். பலாசு வித்து சூரணம் நூறு கிராம், பொரித்த பெருங்காயம் பொடி ஐம்பது கிராம், வறுத்த ஓமம் ஐம்பது கிராம், வாய்விலங்க சூரணம் இருபத்தைந்து கிராம், கற்கண்டு இரநூத்தி இருபத்தஞ்சி கிராம். இவைகள் அனைத்தையும் நல்லா பவுடர் பண்ணணும். சூரணம் பண்ணி வஸ்திரகாயம் பண்ணணும். இந்த சூரணம் வஸ்திரகாயம்ன்றதெல்லாம் வந்து மருத்துவ சொல்லுதெல்லாம் நீங்கள் வந்து பவுடர் தான் அது கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா பவுடர் பண்ணணும். பவுடர் பண்ணி ஒரு டீஸ்பூன் அளவு காலை மாலை ஐந்து நாள் இதை நீங்கள் சாப்பிட்ணும். சாப்பிட்டு தண்ணி குடிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டு தண்ணி குடிக்கணும். ஆறாவது நாள் வந்து பேதிக்கு சாப்பிட்ணும். பேதிக்கு சாப்பிட்டா எல்லா பூச்சியும் வெளியே வந்துடும். எல்லா புழு மலைக்கிருமியில் எந்த பிரச்சனையாலும் சரியாயிடும். ஆனால் ஆறாவது நாள் பேதிக்கு என்ன சாப்பிடுவீங்கன்னா, லவங்காதி மாத்திரைன்னு இந்த சித்தா மெடிக்கல் ஃபார்மசிலே கிடைக்கும். லவங்காதி மாத்திரை, அப்படின்னா முருங்கன் விதை மாத்திரை. இந்த மாத்திரையில் எதனா ஒரு மாத்திரை வாங்கி வயசுக்கு தகுந்தா போல், குழந்தைங்களாக இருந்தால் ஒரு அஞ்சு வயசுக்கு மேலே குழந்தைங்க இருந்தால் ஒரு அரை மாத்திரை கொடுத்தாலும் போதும். சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் இது கொஞ்சம் பேதி வீரியமாக எடுக்கிறதுனால சின்ன குழந்தைங்க ஒரு நாலு வயசு குழந்தைங்களுக்கு அரை மாத்திரை போதும். பத்து வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு ஒரு மாத்திரை கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு ரெண்டு மாத்திரை சாப்பிட்லாம். வயசுக்கு த பேதி மாத்திரை வயசுக்கு தகுந்த மாதிரி எடுக்கணும். சாப்பிட்டிங்கன்னா மலக்கிருமியெல்லாம் வெளிப்படும். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் இந்த வயிறு சம்பந்தமான மருத்துவ முறையை பேசுவோம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.